இசக்கார் என்றால் கர்த்தருடைய கிரயம் வந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த இசக்கார் என்ற பெயர் நமக்கு ஒரு தீர்க்க தரிசனம். அவருடைய அந்த பிரதி பலன், அவருடைய பரிசு வந்து கொண்டிருக்கிறது. நாம் ரட்சிக்கப்பட்டோம், ஆண்டவருக்குள்ளே இருக்கிறோம், ஊழியம் செய்கிறோம்.
අපි ගැලවීම ලැබුවා. දෙවියන් වහන්සේ තුල ඉන්නවා. සේවය කරනවා.
அந்த இவற்றுக்கெல்லாம் நமக்கு கிரயம் எங்கே? We got saved, we serve the Lord, we remain as Christians, but where is the reward? இப்ப பாருங்கள், இதுல இருந்து ஒரு பெரிய விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். பிரதி பலன்கள் இரண்டு வகைப்படும், உடனே வருவதும் நித்தியமானதும். இப்போ இயேசுவானவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் வரும் பொழுது உங்களுக்கான பிரதிபலன்களோடு வருவேன்.
මම පැමිණෙද්දී
நமக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கின்ற நித்திய பிரதிபலன் என்ன?
ප්‍රතිලාභය කුමක්ද?
யோவான் 3:16, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்போ நித்திய ஜீவன் தான் நமது நிரந்தர கிரயம். நமது நித்திய ஜீவனை பரலோகத்தில் தேவனோடு செலவழிக்க போகிறோம். அது வரப்போகிறதா இல்லையா சொல்லுங்க? அது வரவில்லை என்றால் நாம் கிறிஸ்தவர்களாய் இருப்பதில் அர்த்தமே இல்லை. இப்போ நான் கேட்கிறேன், நாம் செத்த பிறகு தேவனிடத்துக்கு போக போகிறோம் என்றால், அதற்கு பிறகு மறுபடி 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 பிறந்து வர மாட்டோம் என்பது உண்மை என்றால், நித்திய காலமாக அவரோடு பரலோகத்திலே வாசம் செய்ய போகிறோம் என்றால், அதை விட பெரிய கிரயம் என்ன வேண்டும்?
එවනම් මම අහන්නේ
உறுதியான எதிர்காலம் நமக்கு அதுதான். இன்னும் ஒரு கிரயமும் இருக்கிறது, தற்காலிகமான ஒரு கிரயம். கண்ணீரோட விதைக்கிறவன் கம்பீரத்தோட அறுப்பான்.
ඔය.
கொஞ்சமாய் விதைக்கிறவன் கொஞ்சமாய் அறுப்பான், அதிகமாய் விதைக்கிறவன் அதிகமாய் அறுப்பான். அப்போ இந்த பூமியிலே நாம் விதைக்கிற சில விதைகளுக்கான அறுவடை கிரயமாய் வரும். இவையும் கிரயம்தான், ஆனால் தற்காலிகமானவை. வேதம் என்ன சொல்லுகிறது?
බයිබලයේ මොනවද කියන්නේ?
நாம் இசக்காரர்கள். அது ஒரு தீர்க்க தரிசனம். அதாவது நமக்கு கிரயம் வரும் வரும் வரும். ஆனால் இந்த தற்காலிகமான கிரயம் இருக்கிறதே, அது வந்தால் வரட்டும், வராட்டியும் பரவாயில்ல, நமது நித்திய கிரயம் நிச்சயமாய் வருகிறது.
හැබැයි එනවා.
பிசாசு என்ன செய்ய பார்ப்பான் தெரியுமா? இந்த தற்காலிக கிரயங்களை நமக்கு பெரிதாய் காட்டி நித்திய கிரயத்தை நினைக்காமல் தற்காலிக கிரயத்தின் பின்னாலேயே போக பண்ணும். அப்ப என்ன நடக்கும்?
එතකොට මොනවද සිද්ධ වෙන්නේ?
ஓ, நீ விதைக்கிறியா, நீ அறுப்ப, உனக்கு ஒரு புது கார் கிடைக்கும்.
அவன் அதுக்கு சாட்சி சொல்றதுக்கு 7 பேர் இருப்பான். அதோ அந்த சகோதரர் எங்களுடைய ஊழியத்துக்கு போன வருஷம் விதைத்தார், இப்பொழுது அவருக்கு 2 கார் கிடைத்திருக்கிறது. இந்த சிஸ்டர் எங்களுடைய ஊழியத்துக்கு விதைத்தார், இப்பொழுது சொந்த வீடு வைத்திருக்கிறார். பிள்ளை இல்லாமல் வந்த இந்த தம்பதியினர் சபைக்கு விதைத்தார்கள், இப்போ பிள்ளை கொடுத்து விட்டார் கர்த்தர். அப்போ இன்றைக்கு என்ன நடக்கிறது? இந்த தற்காலிக கிரயத்தை பெரிதாக்கி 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 உனக்கு வீடு கிடைக்கும், கார் கிடைக்கும், பிள்ளை கிடைக்கும், தங்க நகை கிடைக்கும், வெளிநாட்டுக்கு போக கிடைக்கும், ஸ்விமிங் பூல் கட்ட கிடைக்கும்.
ඔබට නිවසක් ලැබෙනවා. ඔබට කාර් එකක් ලැබෙනවා. දරුවෝ ලැබෙනවා. රත්තරන් ආභරණ ලැබෙනවා. පිටරට යන්න ලැබෙනවා. ස්විමින් පූල් එකක් හදන්න හම්බ වෙනවා.
இப்படி சொல்லி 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 சொல்லியே இதுதான் கிரயம் என்பது மாதிரி ஆக்கிவிட்டார்கள். அப்ப இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் இந்த தற்காலிக கிரயங்களை பார்த்து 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 நித்திய கிரயத்தை மறந்தே விட்டார்கள்.
දාලා.
ஒருவேளை இந்த தற்காலிக கிரயம் ஏதாவது வரவில்லையோ, ஐயோ நான் ஆண்டவருக்குள்ள ஏதோ பாவம் செஞ்சிட்டேன் என்கின்ற குற்ற உணர்வுக்கு தள்ளப்படுகிறோம்.
අයියෝ.
அப்ப அவரு கார் வாங்கிட்டாரு,
එතකොට අරයා කාර් එකක් ගත්තා.
எனக்கு கார் வாங்க கிடைக்கல,
අයියෝ මට කාර් එකක් ගන්න හම්බුන්නේ නැහැ.
அப்ப அவரை விட என் வாழ்க்கையில ஏதோ ஆவிக்குரிய பிரச்சனை இருக்கு. இந்த ஒப்பிட்டு பார்த்தல் இன்றைக்கு சபைகளுக்குள்ளே வந்திருக்கிறது. அப்ப நாம் நினைத்துக் கொள்வோம், நாம் இசக்கார்கள், நித்திய ஜீவன் என்கின்ற அந்த கிரயம் நமக்கு வருகிறது.
එහෙමනම් අපි හිතාගමු. එනවා.
ஆகவே தற்காலிகமான கிரயங்கள் வந்தால் சந்தோஷம், வராட்டி பரவாயில்லை. இந்த இசக்கார் கோத்திரத்திலே இருந்து போன அந்த வேவுகாரனுடைய பெயர் ஈகால். ஈகால் என்றால் என்ன அர்த்தம்?
ඊගල් කියන නමේ තේරුම මොකද්ද?
தேவன் அல்லது கர்த்தர் மீட்டுக் கொள்வார். இதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு.
මේක තමයි අපේ අනාගත බලාපොරොත්තුව.
என்ன ஆபத்து வந்தாலும் கர்த்தர் நம்மை மீட்டுக் கொள்வார். ஆமாவா இல்லையா? அதை நம்புறீங்களா நீங்க?
ඒක විශ්වාස කරනවද ඔබ?
இப்போ இந்த தேவன் மீட்டுக் கொள்வாருங்கிற பேருடையவன் போய்விட்டு வந்து என்ன சொல்லுகிறான்? நான் நினைக்கல ஆண்டவர் எங்களுக்கு அந்த தேசத்தை கொடுப்பாருன்னு.
කියලා.
ஏன்னா அங்க உள்ளவன் எல்லாம் பெரிய பூதங்கள். பேர் என்ன சொல்லுது? கர்த்தர் மீட்டுக் கொள்வார். அப்படியே இவர்கள் போய் அந்த பூதங்களோடு அந்த ராட்சதர்களோடு யுத்தம் செய்ய நேரிட்டாலும் கர்த்தர் மீட்டுக் கொள்வார். ஆமாவா இல்லையா? அதுதான் பேர். ஆனா வந்து என்ன சொல்றார்?
හැබැයි ඇවිල්ලා මොනවද කියන්නේ?
போச்சு, சரி வராது.
නෑ බෑ. හරියන්නේ නෑ.
புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்களும் அப்படித்தான். நமது இயேசுவானவருக்கு ஒரு பெயர் இருக்கிறது. என்ன பெயர்? மீட்பர். மீட்பர்னா என்ன? மீட்பர்னா என்ன?
මිදුම් කරු කියන්නේ මොකද්ද?
What is the meaning of redeemer? எந்த விதமான கண்ணி, எந்த விதமான ஆபத்திலிருந்தும் நம்மை மீட்டுக் கொள்வார்.
මුදවනවා.
நமக்கு தெரிந்த ஒரு மீட்பை பற்றி சொல்லவா?
நகை ஈடு வைக்கிறோம் தானே.
නේද?
நம்ம எல்லாருமே நகை ஈடு வச்ச அனுபவம் இருக்குல்ல. ஒரு வங்கியிலோ அல்லது நகை அடவு பிடிக்கும் இடத்திலோ அல்லது யாராவது தனி நபர்கள் ஒரு சேட்டுக்கிட்டையோ யாருக்கிட்டையோ போய் நகை ஈடு வைப்பது உண்டு. அப்படி நீங்கள் ஈடு வைத்த நகையை சும்மா போய் அவர்களிடத்திலிருந்து கேட்டால் தருவார்களா? நீங்கள் முதலையும் செலுத்தி வட்டியையும் செலுத்தினால்தான் கிடைக்கும். உரிய காலத்தில் அதை செலுத்தாவிட்டால் அது முழுகி போய்விடும். இப்போ இயேசுவானவருடைய ஒரு பெயர் என்ன? மீட்பர். இயேசுவானவர் நம்மை பாவத்திலிருந்து மீட்பது மாத்திரமல்ல, நமக்கு மீட்டுக் கொள்ள முடியாமல் இருக்கின்ற விஷயங்களையும் அவர் மீட்டு தர வல்லவராய் இருக்கிறார். ஆமாவா இல்லையா?
අපිට නෝ.
அப்ப ஆண்டவர் நமக்கு ஒரு இடத்தை தருகிறேன் என்று சொன்னால் அது யாரிடத்தில் இருக்கிறது, எவ்வளவு பலவான் அதை வைத்திருக்கிறான், அதெல்லாம் அவருக்கு பிரச்சனை கிடையாது. நான் தருகிறேன் என்று தேவன் சொன்னார், தருவார். அப்ப இந்த தேசத்தை தருகிறேன் என்று சொல்லிவிட்டார். அப்ப இவனுடைய பெயர் என்ன? ஈகால். ஈகால் என்றால் என்ன? தேவன் மீட்டு தருவார். ஆனா இவன் போய் பார்த்து பயந்தது ஏன்? எங்களால இந்த தேசத்தை இவங்க கிட்ட இருந்து மீட்டுக் கொள்ள முடியாது. இப்ப விளங்குதா உங்களுக்கு?
දැන් ඔබට තේරෙනවද?
உங்களுக்கு ஆண்டவர் எதையாவது தருகிறேன் என்றால் அவர் தான் தருவார். நமக்கு தெரிந்த விதங்களில் அதை காப்பாற்ற அல்லது பெற்றுக்கொள்ள நாம் பார்ப்பதுதான் தவறு. இந்த ஆளுடைய அப்பா பேர் என்ன?
මෙයාගේ තාත්තගේ නම මොකද්ද?
யோசேப்பு. அந்த நமக்கு தெரிந்த யோசேப்பு அல்ல, இது இவருடைய அப்பாட பேரும் யோசேப்பு. யோசேப்பு என்றால் என்ன அர்த்தம்? கர்த்தர் பெருக்கி தருவார், கூட்டி தருவார். தேவன் நமக்கு யோசேப்பாக செயல்படுகிறார். எங்களுடைய வாழ்க்கையில் பெருக்கமாக்கி தருகிறவர் தேவன். நமக்கு பெருக்கம் வேண்டுமா இல்லையா?
අපිට වැඩිවීමක් අවශ්‍යද නැද්ද?
கொஞ்சம் பணம் இருக்கிறவங்களுக்கு கூட பணம் வேணும், கூடுதலான ஆசீர்வாதங்கள் நமக்கு வேண்டும். தருகிறவர் யார்? தேவன். அப்ப இந்த மூன்று பெயர்களையும் பாருங்களேன்.
දෙවියන් වහන්සේ.
இந்த மூன்று பெயர்களுமே அழகானதும் நல்ல பொருத்தனை உடையதுமாய் இருக்கின்றன. கர்த்தர் கூட்டி கொடுப்பார்.
දෙවියන් වහන්සේ වැඩි කර දෙනු ලබයි.
Yahweh adds and the reward will come. கிரயம் வரும்.
ප්‍රතිලාභ පැමිණෙයි.
ஆண்டவர் தான் மீட்டு கொடுப்பார். இவ்வளவு நல்ல பின்னணி உடைய இவன் நடக்காது என்கிறான். ஆகவே இதை குறித்து நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும்.